ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு.
அந்த அதே வளாகத்துக்குள் ஒரு மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி, ஒரு மண்டபம் ஒன்றை கட்டி, அந்த மண்டபம் ஒன்று திறப்பு விழா செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு செய்தி உரிமையாளர்களுக்கு கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களும் ஊடகவியலாளர்களுக்கும் அந்த தகவல்கள் கிடைத்து உரிமையாளர்கள் இந்த இதற்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை ஆறு மணி ஆறு முப்பது மணியிலிருந்து ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நீதி விரோத பன்சலைய நீதி விரோத பன்சலைய.
இதிலே அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் தாங்கள் இனவாதம் மதவாதம் இல்லாமல் செயல்படுவோம், தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளையும் மீட்டுத் தருவோம் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் ரெண்டு இருபத்தி இருபதாம் திகதி கொழும்பிலே புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து உங்களுக்கு இந்த காணிகள் உங்களுடைய காணிகள் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு மீண்டும் கையளிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்த நிலையிலே மூன்றாவது நாள் இங்கே சட்டவிரோத கட்டிடம் ஒன்று திறக்கப்படுகின்றது. இது அனுர அரசாங்கத்தினுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிறது.
வணக்கம். இன்றைய நாள் மார்ச் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய மிக முக்கியமான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கான செய்திகள் இந்த அதிகாலை திங்கட்கிழமை வேளையில் தர வேண்டியிருக்கிறது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக நான் நேர கிரமத்தோடு இந்த செய்திகளை தருவதை வழக்கப்படுத்துகிறேன். என்றாலும் தவிர்க்க முடியாத உடல்நலக் குறைவு காரணமாக இந்த நாளில் எனக்கு மிக முக்கியமாக Thaiyiddi பகுதியிலிருந்து கிடைத்த உடனடி செய்திகளை கூட தர முடியாமல் இருந்தது. ஆஹ் இந்த உடல்நலக் குறைவு கொஞ்சம் போட்டு வாட்டி எடுத்து விட்டது. எனவே மருந்தை எடுத்துக்கொண்டு இந்த நாளில் எப்படியாவது இந்த செய்திகளை தொகுத்து தர வேண்டும் என்று யோசித்தேன். தாமதத்துக்கு மன்னிக்க வேண்டும். Thaiyiddi சட்டவிரோத விகாரை, அந்த விகாரை அமைந்திருக்கின்ற இடம் தங்களுக்குரியது அது போராடி வருகின்ற அந்த மக்கள் பல்வேறு தியாகங்களை செய்து போராடி வருகின்றார்கள். அதேவேளையிலே சில விடயங்களை சட்ட ரீதியாக அணுக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய அடங்கா கோபத்தையும் அடக்கிக் கொண்டு பல்வேறு அணுகுமுறைகளை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதை நான் அறிவேன். அண்மையில் கொழும்பில் இடம்பெற்ற ஒரு நிகழ்விலும் கூட அவர்களின் பிரதிநிதிகள் ஒரு சிலர் கலந்து கொண்டு இதை இணக்க அடிப்படையில் எப்படியாவது தீர்க்க முடியுமா என்பதற்கும் அவர்கள் முனைந்திருந்தார்கள். எனவே அவர்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராகத்தான் நீண்ட காலமாக இருந்திருக்கின்றார்கள். அதுபோல அரசாங்கம், இந்த புதிய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியையும் அவர்கள் நம்பியிருந்தார்கள். புதிய அரசாங்கம் அமையப் போகிறது என்று சொல்லி அவர்கள் அறிந்தவுடன் மக்கள் பிரதிநிதிகளாக வரப்போகின்றவர்கள் அவர்களாக சென்று இந்த மக்களை சந்தித்து வாக்குறுதி வழங்கியிருந்தார்கள். அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேர்தல் முடிந்த பிறகு கூட.
இந்த இடத்திலே தாங்கள் மக்களோடு சேர்ந்து போராடுவோம் என்று. ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்திலே ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்குகிற தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் இந்த விடயத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியிருந்தாலும், அதுபோல வடமாகாண ஆளுநர் மற்றும் இதர அரசாங்க அதிகாரிகள் கூட இந்த வாக்குறுதிகளை வழங்கிய போதிலும் தங்களை அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று இன்று மக்கள் கோபப்படுகின்றார்கள். இத்தனைக்கும் காரணம் இன்றைய நாளில் அங்கே ஒரு கட்டடம் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது, சட்டவிரோதமாக விகாரையோடு சேர்த்து இன்னும் ஒரு கட்டடம் எழுப்பப்படுகிறது என்று மக்களால் குற்றம் சுமத்தப்பட்டும் இல்லை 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 என்று அரசாங்க தரப்பினரால் மறுக்கப்பட்டு வந்த ஒரு கட்டடம் இன்றைய நாளில் பலத்த பாதுகாப்போடு திறந்து வைக்கப்படுகிறது. இது நிச்சயமாக மக்களை ஏமாற்றிய ஒரு செயல் என்று அவர்கள் கோபப்படுகின்றார்கள். இன்றைய நாளில் இதற்கு எதிராக தங்களுடைய போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்தும் அந்த போராட்டங்கள் பலனில்லாமல் போயிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கமும் எங்களை ஏமாற்றுகிறது என்று சொன்னால் நாங்கள் இனி யாரிடம் சென்று முறையிடுவது என்பதுதான் அவர்களது கேள்வி. என்று Thaiyiddi யில் திறந்து வைக்கப்பட்ட அந்த புதிய கட்டடம் ஒரு பிக்குகள் மடாலயம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. எனவே அதை பற்றிய பல்வேறு விவரங்களை பார்க்கலாம். இனி அந்த மக்கள் எடுக்க போகின்ற நடவடிக்கை என்ன? Thaiyiddi விகாரை உடைப்பு என்பது குறித்து பல்வேறு விதமாக பரபரப்பாக பிரசாரங்கள் கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் விகாரை மட்டுமல்ல, எந்த ஒரு மத தலமும் உடைக்கப்படக்கூடாது என்பது பொதுவாக அனைவரது விருப்பமாக இருக்கிறது. ஆனால் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம், தங்களுக்கு சட்ட ரீதியாக உரித்துடைய இடத்திலே கட்டப்பட்ட கட்டடம் அகற்றப்படுவதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது எல்லோருடைய உரிமையும் கூட, தங்களுக்கு தேவையான நிலத்தை கேட்டு பெறுவது. அந்த மக்களது போராட்டம் இனி என்ன நடக்க போகிறது? அடுத்த கட்டமாக அவர்கள் எடுக்க போகின்ற நடவடிக்கை என்ன? எங்கள் மக்கள் பிரதிநிதிகள் இவர்களுக்கு சொல்ல போகின்ற பதில் என்ன? இந்த நாடு அனைவருக்குமானது, இன மத பாகுபாடு இல்லாமல் நாங்கள் இந்த ஆட்சியை புதிய விதமாக கொண்டு செல்ல போகிறோம் என்று குறிப்பிட்ட அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களது ஆட்சி இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது என்ற கேள்வியைத்தான் பெரிதாக நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. இன்றைய நாளில் இதுதான் பிரதானமான செய்தியாக இருக்கிறது. அதோடு சேர்த்து இனி வந்திருக்கின்ற இன்னும் ஒரு சில முக்கியமான செய்திகளை கொண்டு வருகிறேன். இலங்கையில் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடுகளின் எண்ணிக்கை, அதிலே கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு ஆகி இருக்கிறது. தெவினுவர நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றி விசாரணைகள் இப்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. போதைப் பொருட்கள் தொடர்ந்து கைப்பற்றப்படுகின்றன. இது மட்டுமில்லாமல் யோஷித்த ராஜபக்ச மீண்டும் சர்ச்சைகளில் மாட்டியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ச காணி மோசடி தொடர்பாக விசாரிக்கப்படுவார் என்று நேற்றைய செய்தியிலே குறிப்பிட்டிருந்தது. இன்று வெளியான செய்தி ஒன்று ஒரு சிசிடிவி காணொலி பற்றியது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் யோஷித்த ராஜபக்சவும் அவரது நண்பர்களும் கொழும்பில் உள்ள இரவு விடுதி ஒன்றில் நடத்திய அடாவடி பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன, அவற்றையும் விரைவாக முக்கியமான விடயங்களோடு பார்த்துவிட்டு போகலாம். இப்போது விரிவான செய்திகள்.
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
Thaiyiddi யில் அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை பொதுமக்களது காணியை அபகரித்து கட்டப்பட்டது. இது அனைவருக்கும் தெரிந்தது. அதை எவ்வாறு இப்பொழுது மீட்டெடுப்பது என்ற போராட்டம் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் விடாமல் தங்களுடைய சொந்த இடங்களை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விகாரை கட்டி முடிக்கும் வரை எங்கே போனீர்கள், அவ்வளவு காலம் ஏன் போராடவில்லை, இப்படியான கேள்விகளோடு பல பேர் வருவார்கள். அவர்களுக்கு அடியும் தெரியாது நுனியும் தெரியாது என்பது உண்மை. தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் பற்றி நான் பதிவிட்டு வந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் பற்றிய செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த போராட்டங்களில் ஈடுபடுவோர், அந்த காணி உரிமையாளர்கள் நியாயமாக அவர்கள் நடத்தி வருகின்ற போராட்டங்களை பற்றி நான் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே அந்த காலத்தில் மக்கள் நுழைய முடியாத தூரத்திலே இந்த கட்டடம் கட்டப்பட்டு கொண்டிருந்த போது யாருக்குமே அது தெரியாது. ஓரளவுக்கு வெளியே அந்த கட்டடத்தின் தூபி தெரிகின்ற நேரத்தில் தான் இந்த போராட்டங்களை ஆரம்பித்திருந்தார்கள். இது அரசியல் மயப்படுத்தப்பட்ட போராட்டமாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் மக்களுக்காக அந்த இடத்திலே அரசியல் கட்சி ஒன்று குரல் கொடுத்தாலும் அதில் தப்பேதும் கிடையாது. அந்த மக்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தங்களுடைய சொந்த இடங்களை அடிப்படையாக கொண்டு அவர்கள் நடத்திய போராட்டத்தில் அவர்கள் யாருடைய துணை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு வேறு வழி இல்லை. அதன் பிறகு இது ஒரு பொதுமக்கள் போராட்டமாக வெடித்திருந்தது. தங்களால் இயலாத பட்சத்திலே அந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக அவர்களால் நடத்த முடியாது போன பட்சத்திலே அவர்கள் ஊடகங்கள் வழியாக, பொதுமக்களின் அமைப்புகள் வழியாக, பல்வேறு அமைப்புகள் சங்கங்கள் வழியாக கோரிக்கைகளை எழுப்பி வந்தார்கள். எப்படியாவது தங்களுக்கு நியாயமான இடம் வேண்டும் என்பதை அவர்களது கோரிக்கையும் தங்களுடைய குரலை எழுப்பியும் இந்த போராட்டத்தை நடத்தி வந்திருந்தார்கள். பின்னர் ஒவ்வொரு பூரணை விடுமுறை தினத்தின் போதும் அந்த பூரணை நாள் போயா தினத்தை பௌத்தர்கள் அனுஷ்டிக்க வருகின்ற அந்த இடமாக அந்த இடத்தில் பல பௌத்தர்கள் கூடுவார்கள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரசியல் முக்கியஸ்தர்களும் வருவார்கள் என்று அந்த இடத்திலே தொடர்ச்சியாக விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்தி வந்தார்கள். அண்மை காலமாக இது ஓரளவு கொதித்து வெளியே தெரிய ஆரம்பித்த வேளையில் இந்த புதிய அரசாங்கமாவது தங்களுக்கு நியாயமான தீர்வை தரும் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் பார்த்தால் இன்று நடந்தது பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த இந்த Thaiyiddi திஸ்ஸ விகாரை பகுதியில் இராணுவத்தின் முழு முயற்சியோடு அண்மை காலமாக புதிய சட்டவிரோத கட்டடம் ஒன்று கட்டப்பட்டு வருகிறது என்று வெளியே வந்த செய்தி. இதை பற்றி நான் ஏற்கனவே குறிப்பிட்டு காட்டியிருந்தேன். ஆனால் இராணுவத்தினர் இதை மறுத்திருந்தார்கள். இதை பல்வேறுபட்ட அரசு தரப்புகளும் மறுத்திருந்தார்கள். இந்த திஸ்ஸ விகாரை பகுதியில் அண்மையில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யப்படும், அதுவரை பொறுமை காக்குமாறு பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அண்மையில் அறிவித்திருந்தார். இவர்தான் குருந்தூர் மலை பகுதியிலும் புதிய தொல்பொருள் ஆய்வுகள் எதுவும் மேற்கொள்ளப்படாது என்று சொல்லி அண்மையில் குறிப்பிட்டிருந்தவர். ஆனால் இப்படி இந்த அமைச்சர் குறிப்பிட்டிருந்த வேளையில் புதிதாக அமைக்கப்பட்ட இந்த கட்டிடம் இன்று திடீரென்று திறந்து வைக்கப்பட்டது மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது.
இராணுவத்தினரின் மிக மும்முரமான குவிப்போடு இராணுவத்தினர் மிக மும்முரமாக பணிகளில் ஈடுபட்டு அங்கே புதிய கட்டடம் ஒன்றை கட்டி வருகின்றார்கள் என்று அரசல் புரசலாக கதைகள் வெளியாகி இருந்தன. இந்த பகுதியால் போய் வந்த பலரும் இதை அவதானித்து உடனடியாக இந்த செய்திகளை வெளிப்படுத்திய வேளையில் அங்கே வேறு சில சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன, இதில் இராணுவத்தினரை முற்றுமுழுதாக ஈடுபட்டு ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தன. இது தொடர்பாக ஊடகங்களிலே பல்வேறு செய்திகள் வெளியான வேளையில் பதில் மாவட்ட செயலாளரான மருதலிங்கம் பிரதீபன் இதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டதாகவும் அவ்வாறான சட்டவிரோத கட்டடங்கள் எவையும் இல்லை என்று அவர் கூறியிருந்தார் என்பது இங்கே முக்கியமானது. ஆனால் இராணுவத்தால் அமைக்கப்பட்டு வந்த இந்த கட்டடம் ஒரு சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டடமாக இது உருவாக்கப்படுகிறது. ஒரு பௌத்த மடாலயம், பௌத்த பிக்குகள் தங்குகின்ற மடாலயம் என்று சொல்லி இப்போது அது சொல்லப்படுகிறது. இது இன்றைய நாளில் இடம்பெற்ற மத வழிபாடுகளுக்கு பிறகு இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கிறது விகாராதிபதியிடமும் அந்த விகாரையைச் சேர்ந்த பிக்குகளிடம். இது பிக்குகள் தங்குகின்ற மடாலயமாக இருக்கலாம் என்ற செய்திகள் இப்பொழுது வெளிவரும் வேளையில் இங்கே தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சில கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் ஒன்று மக்களுக்கு பொய் சொல்லி இருக்கிறது, இல்லாவிட்டால் இந்த புதிய அரசாங்கத்தினாலேயே அந்த பௌத்த பிக்குகளாலும் இராணுவத்தினாலும் அமைக்கப்பட்டு வருகின்ற கட்டடங்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது, அவர்களது கையாலாகத்தனம் என்று சொல்லி கடுமையாக இந்த நாளில் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
நீதி விரோத பன்சலையா, நீதி விரோத பன்சலையா.
இன்று காலை முதல் இந்த மடாலயம் கையளிக்கப்பட போகிறது, புதிய கட்டடம் திறந்து வைக்கப்பட போகிறது என்று அறிந்து பொதுமக்கள், முக்கியமாக காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், மக்கள் பிரதிநிதிகள் என்று பல பேர் அங்கே போராட்டத்தில் வந்திருந்தார். இதை அறிந்து போலீசாரும் பெருமளவில் குவிக்கப்பட்டு அந்த இடம் ஒரு பதற்றமான களமாக நிலவிக் கொண்டிருந்தது.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். கையெட்டு, கையெட்டு. அடக்கு முறைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
இனவரை பிடித்த காவல்துறையை, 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 சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
ஆனால் இறுதியாக பலத்த பாதுகாப்போடு பொதுமக்கள் உள்ளே பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டு இந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
நீதி விரோதி பண்சலையே, நீதி விரோதி பண்சலையே.
පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම ජනගානුව ජනගානුව සාම කරන්න සාම කරන්න.
எனவே புதிதாக அமைக்கப்பட்டு வந்த ஒரு கட்டடத்தையே தடுத்து நிறுத்த முடியாமல் போன இந்த அரசாங்கத்தினால் எவ்வாறு திஸ்ஸ விகாரையை அப்புறப்படுத்தி மக்களுக்கு நியாயமாக உரித்துடைய அந்த காணிகளை இவர்கள் இவ்வாறு வழங்குவார்கள் என்று சொல்லி பல்வேறு கேள்விகளை மக்கள் எழுப்பியிருக்கின்றனர். இப்போது அரசாங்கம் இதற்கு வழங்க போன்ற பதில் என்ன? இந்த பொதுமக்களது போராட்டத்தை எவ்வாறு இனி கொண்டு செல்வது? இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தன்னுடைய கடுமையான கருத்தை வெளியிட்டிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அற்ப சலுகைகளுக்காக இந்த இனவாத அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கிய தமிழ் புத்திஜீவிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். ஒரு புறத்திலே தான் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இங்கே மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள அனுமதி வழங்கியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. எனவே தையிட்டியிலே சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டுள்ள அந்த வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய கட்டட திறப்பு நடைபெறவிருப்பதாக தகவல் தெரிந்தே தாங்கள் போராட வந்து முன்வந்ததாகவும் தங்களுக்கு மிகப்பெரும் ஏமாற்றமாக இந்த அரசாங்கம் இதற்கு அனுமதி வழங்கியிருப்பது பற்றியும் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
Thaiyiddi யில் தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமான முறையில் ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான நிலைமையிலே இங்கே அந்த அதே வளாகத்துக்குள் ஒரு மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி ஒரு மண்டபம் ஒன்றை கட்டி அந்த மண்டபம் ஒன்று திறப்பு விழா செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு செய்தி உரிமையாளர்களுக்கு கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களும் ஊடகவியலாளர்களுக்கும் அந்த தகவல்கள் கிடைத்து உரிமையாளர்கள் இந்த இதற்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை ஆறு மணி ஆறு முப்பது மணியிலிருந்து ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கட்டடம் தொடர்பாக கடந்த இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அந்த அவ்வாறு ஒரு சட்டவிரோத கட்டிடம் ஒன்று மீண்டும் ஒன்று கட்டப்படுகிறது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அப்பொழுது பதில் பெற அரசாங்க அதிபராக அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செயலாளராக இருந்த பிரதீபன் அவர்கள் சொன்னார், அவ்வாறான கட்டுமானங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று சொல்லி. ஆனால் நாங்கள் ஆணித்தரமாக சொன்னோம், இல்லை, அவ்வாறான ஒரு கட்டுமானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அது அதை பார்த்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தாங்கள் பார்த்து அதை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அவர் உறுதியளித்திருந்தார். ஆனாலும் அதற்கு பிற்பாடு அதே கட்டடம் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு அது பூர்த்தி செய்யப்பட்டு இன்று திறப்பு விழா என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. அந்த தகவல் கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களால் இன்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த திறப்பு விழாவிலே வந்து இராணுவத்தினரும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் தாங்கள் இனவாதம் மதவாதம் இல்லாமல் செயல்படுவோம், தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளையும் மீட்டுத் தருவோம் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் ரெண்டு இருபத்தி இருபதாம் திகதி கொழும்பிலே புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து உங்களுக்கு இந்த காணிகள் உங்களுடைய காணிகள் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு மீண்டும் கையளிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்த நிலையிலே மூன்றாவது நாள் இங்கே சட்டவிரோத கட்டடம் ஒன்று திறக்கப்படுகின்றது. இது அனுர அரசாங்கத்தினுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிறது. அனுரவினுடைய இனவாதத்திற்கும் ராஜபக்ச ரணிலுடைய இனவாதத்திற்கும் இடையில் எந்த வேறுபாடுகளும் இல்லை என்பதனைத்தான் இந்த சம்பவம் காட்டுகின்றது. அதுவும் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இருக்கக்கூடிய ரா முப்படையினரும் இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்துக்கு ஏற்பாடுகளிலே வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அனுரனுடைய அனுமதி இல்லாமல் அது ஒரு பொழுதும் நடந்திருக்க முடியாது. ஆகவே இவர்கள் சர்வதேச சமூகத்திற்கு ஒரு முகத்தையும் தமிழ் மக்களுக்கு ஒரு முகத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கட்டுமானங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு இந்த காணிகள் இந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு ஒரு சமரசம் பேசி நல்லிணக்க தீர்வு ஒன்று காண முயற்சிப்பதாக ஒரு தோற்றப்பாட்டை உலகத்திற்கு காட்டுவதற்கு அந்த சந்திப்பை அவர் மேற்கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் இரகசியமாக இங்கே இந்த திறப்பு விழாவுக்கும் வந்து திறப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலம் அரசு நேர்மையாக செயல்படவில்லை, இனவாதமாகத்தான் செயல்படுகிறது, இந்த அரசு மீது எந்த நம்பிக்கையும் இல்லை என்கின்ற ஒரு செய்தியை வந்து தெளிவாக சர்வதேச சமூகத்திற்கு தெளியப்படுத்துவதோடு சர்வதேச சமூகம் இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகித்து இந்த சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றவும் இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் பெற்றுக்கொள்ள கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது.
பொதுமக்களும் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கம் நியாயமாக தலையிடும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு அற்றுப்போயிருப்பதாக அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றனர். எனவே இந்த அரசாங்கம் இதை எவ்வாறு கையாளப் போகிறது, இப்படியே தான் குருந்தூர் மலை மற்றும் இதர இடங்களிலும் நடக்கப் போகிறதா என்ற கேள்வியையும் அவர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கி வருகின்ற இந்த வேளையில் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி பல்வேறு இடங்களில் தாங்கள் முன்பு பெற்றுக்கொண்ட தமிழ் வாக்குகளை கணிசமான அளவில் இழப்பதற்கான ஆயத்தங்களும் அறிகுறிகளும் இப்போது தென்பட ஆரம்பித்திருப்பதாகவும் ஏற்கனவே உறுதியளிக்கப்பட்ட அத்தனை விடயங்களும் காற்றோடு காற்றாக பறந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கிய மற்றொரு உறுதிமொழி, இனிமேலும் வன்முறைகள் இருக்காது, பாரபட்சமற்ற நடவடிக்கைகள் மூலமாக பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்தப்படும் என்று. ஆனால் இந்த ஜனவரி மாதம் முதல் இந்த மூன்று மாத காலம், அதாவது மார்ச் மாதம் இன்னும் முடிவடையவில்லை, இந்த ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையான இந்த காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாகவும் இதில் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த மார்ச் மாதத்தில் மட்டும் மார்ச் எட்டாம் தேதி கம்பஹாவின் அக்கரவிட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூடு ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இதிலே கணேமுல்ல சஞ்சீவவின் சீடராக அவரது குழுவிலே இணைந்து பணியாற்றிய ஒருவர் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சொல்லப்பட்டிருந்தது. மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி காலி அக்மிமன தலகல பூசா பகுதியில் முன்னாள் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதுபோல கடந்த பதினான்காம் தேதி அம்பலாங்கொடை இடந்தொட்ட அந்த பகுதியிலே வைத்து பொடி சுத்தா என்ற முப்பத்தி ஒன்பது வயதுடைய புதுமகன் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். அவர் போலீசாருக்கு தகவல் வழங்கியவர் என்று சொல்லப்பட்டது. மார்ச் பதினேழாம் தேதி மிதிகம பத்தேகம பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. அதேவேளை கிராண்ட் பாஸில் உள்ள நாவலகம் பகுதியில் மற்றும் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இரண்டு பேர் காயமடைந்திருந்தார்கள். கடந்த இருபத்தோராம் தேதி தெவினுவர விஷ்ணு ஆலய பகுதியிலே வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய இரண்டு பேர். அவர்கள் வேன் ஒன்றினால் முட்டி மோதப்பட்டு பின்னர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து நேற்று நேற்று முன்தினம் விரிவான செய்திகளை பகிர்ந்திருந்தோம். இப்போது அந்த சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றைய நாளில் மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தெவினுவர கந்தர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே வைத்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஏற்கனவே மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் பெண். இப்போது மேலும் இரண்டு பேர், இருபத்தி மூன்று வயது மற்றும் நாற்பத்தி ஆறு வயது இடைப்பட்ட கந்தர மற்றும் தெவினுவர பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே துபாய் ஒப்பந்த பணத்தின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது பற்றியும் குறிப்பிட்டிருந்தது. இப்போது அது தொடர்பான மேலதிக விவரங்களை போலீசார் தேடி வருகின்றார்கள். இதேவேளையில் இந்த தேவேந்திரமுனை கொலை சம்பவம் தொடர்பாக இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த தேவேந்திரமுனை பகுதியில் இரண்டு பேர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தின் ஒப்பந்தத்தை வழங்கியதாக கூறப்படும் நபரின் மனைவிதான் அந்த கைது செய்யப்பட்ட பெண் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே மூன்று பேர் கைது செய்யப்பட்டதை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த மூன்று பேரில் ஒருவர் குறிப்பிட்ட பெண். அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் பெறப்பட்டதை பற்றி நேற்று குறிப்பிட்டிருந்தேன். அவரிடமிருந்துதான் இது துபாயிலிருந்து வழங்கப்பட்ட ஒப்பந்தம் வந்த அடிப்படையிலான விடயம் வெளியாகி இருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே உயிரிழந்த யோமேஷ் நதியான் என்ற நபருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் இந்த பெண்ணை பற்றி இப்போது போலீசார் தெரிவிக்கின்றார்கள். தெஹிகெதர ரங்க என்ற நபர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்திருந்த அந்த குறிப்பிட்ட நபரோடு தொலைபேசி மூலமாக பேசி உரையாடி அவரை மிரட்டி இருப்பதாகவும் அந்த வேளையில் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை வழங்கியவர் இந்த குறிப்பிட்ட பெண். கடந்த காலங்களில் இவர்களுக்கிடையில் இந்த இரண்டு தரப்பு மோதல்கள் இடம்பெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அதேவேளை தெஹிகெதர ரங்க என்ற சந்தேக நபர் தான் இந்த கொலைக்கான திட்டத்தை வகுத்திருக்கலாம் என்றும் அந்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் செயற்படுத்துவதற்கான ஒரு இணைப்பாளராக கடமையாற்றியவர் குறிப்பிட்ட பெண் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட இரண்டு பேரில் ஒருவர் மீது போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருப்பதை பற்றி நேற்றைய இரவு செய்தியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இரண்டாம் அவரான பசிந்து தாரக என்று சொல்லப்படுபவர் மீது வேறு எந்த குற்றச்சாட்டுகளும் இருக்காத நிலையில் இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றாக பயணித்த இரண்டு பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த சம்பவங்கள் ஒரு பக்கம் இருக்கும் போது யோஷித்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர், தன்னுடைய நண்பர்களோடு கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பு ஏழு பகுதியில் உள்ள ஒரு இரவு விடுதிக்கு சென்றது வேளையில் இடம்பெற்ற மோதல் குறித்த காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது.
இந்த சிசிடிவி காணொலியில் மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித்த ராஜபக்சவோடு இரவு விடுதிக்கு சென்றவர்கள் மோதலில் ஈடுபடுவதை காண்பிக்கும் சிசிடிவி காணொலி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. அங்கே இருந்த வாயில் காவலர்களோடு இவர்கள் மோதலில் ஈடுபட்டதாகவும் பெண்கள் இரண்டு பேரும் இந்த மோதல் சம்பவத்தில் ஈடுபட்டதை பற்றியும் காணொலி வெளியாகி இருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தங்களுக்கு கிடைத்த சிசிடிவி பதிவுகளை கொண்டு மோதலில் ஈடுபட்டவர்களை அடையாளம் காட்ட தாங்கள் முனைந்திருப்பதாகவும் யோஷித ராஜபக்சவோடும் இது பற்றி விசாரிக்கப்படுவதும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யோஷித ராஜபக்சவோடு சென்ற நண்பர்கள் என்று கருதப்படுவோர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களோடு மோதலில் ஈடுபட்டதாகவும் இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் தெஹிவல, அத்திடிய மற்றும் திம்பிரிகசை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று கருதப்படுவதாகவும் அவர்கள் மோதல் சம்பவத்துக்கு பிறகு அங்கிருந்து தப்பியோடி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தாக்குதலில் இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் காயமுற்றதோடு ஒரு பெண்ணும் காயமடைந்திருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் இப்பொழுது விளக்கமறியலில் இருக்கிறார். அவருக்கு வேறு எந்த விசேட கவனிப்புகளும் கிடையாது. சாதாரணமாக விளக்கமறியல் கைதிகள் வைக்கப்படுகின்ற அதே நிலையில் தான் அவர் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் முன்னாள் போலீஸ் மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் தடுப்பு காவலில் தான் உள்ள காலத்திலே வீட்டிலிருந்து உணவு பெறுமாறு தான் விடுத்த கோரிக்கையை பரிசீலனை செய்வதாக சிறைச்சாலை திணைக்களம் அறிவித்திருக்கிறது. தனக்கு வீட்டிலிருந்து சமைத்த உணவை பெற்றுத்தர அனுமதி வழங்குமாறு அவர் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரது கோரிக்கை ஆதரிப்பதற்கான சரியான காரணங்களை வழங்குமாறு திணைக்களம் அவருக்கு மீண்டும் அறிவுறுத்தல் ஒன்றை கொடுத்திருக்கிறது. தகுந்த காரணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் சிறை அதிகாரிகள் அவருக்கு வீட்டிலிருந்து உணவை பெற அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியுமா என்பது குறித்து இப்பொழுது ஆராய்ந்து வருவதாக சிறைச்சாலை செய்திகள் தெரிவிக்கின்றன. இறுதியாக ஒரு முக்கியமான செய்தி, இப்பொழுது நடந்து வருகின்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகளின் போது இந்த விஞ்ஞான பாட பரீட்சை தொடர்பாக ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் பரவி வருவதாகவும் இது பற்றி பரீட்சைகள் திணைக்களம் இன்றைய நாளில் தெளிவான தகவல் ஒன்றை கொடுத்து இது பற்றிய தெளிவை வழங்கியிருக்கிறது மாணவர்களுக்கு. கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி போலி தகவல் ஒன்று இவ்வாறு பரப்பப்பட்டு வருவதாக பரீட்சைகள் திணைக்களம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பாக கல்வி அமைச்சின் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கிறது. இப்போது நடந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் விஞ்ஞான பாடத்தின் பரீட்சை வினாத்தாள் பாடத்திட்டத்துக்கு அப்பால் வினாத்தாள் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் வினா முறையும் மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு தீர்வாக விஞ்ஞான பாடத்துக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கூடுதலாக எட்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்ச்சிக்கும் மதிப்பெண் அளவுகள் பத்து மதிப்பெண்களாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அறுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு மேலே பெற்றவர்களுக்கு ஏ சித்தி வழங்கப்படும் என்றும் சமூக வலைத்தள செய்திகள் சில வெளியாகி இருக்கின்றன. இதுதான் முறையற்ற செய்தி என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. இது சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்ட போலியான செய்தி என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகமோ இல்லாவிட்டால் இலங்கை பரீட்சைகள் திணைக்களமோ இந்த செய்தியை வெளியிடவில்லை என்றும் கல்வி அமைச்சு இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கிறது. எந்த ஒரு முடிவும் கல்வி அமைச்சினால் அவ்வாறு எடுக்கப்படவில்லை என்றும் இது போன்ற போலி செய்திகளை கண்டு மாணவர்கள் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது.
இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். Thaiyiddi மக்களது போராட்டம் தொடர்பாக உங்களது கருத்துக்கள், அந்த போராட்டத்தை மக்கள் எவ்வாறு முன்னெடுக்கலாம் என்று சொல்லி உங்களது கருதுகோள்கள் இருந்தால், அவர்களுக்கான ஆதரவை தார்மீக அடிப்படையில் எவ்வாறு வழங்கப் போகின்றீர்கள் என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் தயவு செய்து பதிவிடுங்கள். நாங்கள் அத்தனை பேரும் அவர்களது உரிமைக்காக ஒன்றுபட்டு நிற்க வேண்டியது அவசியம். நீண்ட காலமாக, அண்மை காலமாக அவர்களுக்கு மாற்றிடம் வழங்கப்பட்டால் போதும் என்று பல பேரெல்லாம் இங்கே கருத்துக்கள் எல்லாம் சொல்லி வந்ததை பார்த்தோம். மாற்றிடம் வழங்கப்படுகின்ற இதே சூழ்நிலையில் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் இன்னும் கட்டடங்கள் புதிது புதிதாக எழும்புகிறது என்று சொன்னால் அந்த இடம் ஒரு முற்று முழுதாக பௌத்த பூமியாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது திட்டமிட்ட அடிப்படையில் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
නීති විරෝධී පන්සලය. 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 අපේ නම. අපේ නම. අපේ නම. අපේ නම. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. නීති විරෝධී පන්සලය. අපේ නම. අපේ නම. අපේ නම. අපේ නම. ජනගානුව ජනගානුව සාම කරන්න සාම කරන්න.